நமஸ்காரங்க. என் பேர் காயத்ரி. திமுக எம்எல்ஏ பண்ருட்டி எம்எல்ஏ வேல்முருகன் அவங்களுடைய மனைவி நான், முன்னாள் மனைவி நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பிப்ரவரி ஏழு எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. இப்போ கருத்து வேறுபாடு காரணமாக நாங்கள் பிரிஞ்சிருக்கோம். இப்போ வந்து கோ கோர்ட்டில் கேஸ் நடக்குது, காஞ்சிபுரம் கோர்ட்டில். தம் அவர் கட்சியோட பேர் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதாவது தமிழகத்துக்கே வாழ உரிமை வாங்கி தருவாராம். ஆனால் அவர் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருபது வருஷத்துக்கு மேலே நான் வாழ்ந்தேன். எனக்கு இன்னும் வந்து எனக்கு உரிய நிவாரணமோ எதுவோ நியாயமோ எனக்கு வந்து வழங்கலை. அவரை தான் எல்லாருக்கும் அவர் வந்து பேசுகிறாரு, நான் வந்து இலங்கைக்கு விடுதலை வாங்கி தரேன், அவருக்கு இவர்கிட்ட இருந்து எனக்கு வந்து விடுதலையும் பாதுகாப்பும் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு கோர்ட் ஆர்டர் போட்டும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னாங்க. அது கேஸ் நடந்துட்டுருக்கு. அதுக்காக தான் இப்போ வந்து வந்திருக்காரு மெயின்டெனன்ஸ் கேஸ்க்காக. டைவர்ஸ் கேஸு டூ தௌசண்ட் எயிட்டீனில் தீர்ப்பாச்சு டை எக்ஸ்பார்ட்டியில். அது சம்மந்தமாகவும் இது வரைக்கும் ஆஜராகலை அவங்க. என்னோட வளசரவாக்கத்தில் ஒரு வீடு இருக்குது எனக்கு, அதுலேயும் அவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்ருக்காரு. அவர் ஆளும் கட்சி எம்எல்ஏங்கிறதுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. நான் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறேன், வருமான ரீதியாக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். அந்த வீட்டில் வந்து அவர் தான் வாழ்ந்துட்டுருக்காரு. அந்த வீடு என் பேரில் இருக்குது முழுக்க முழுக்க. ஆனால் அவர் தான் வாழ்ந்துட்டுருக்காரு. அந்த அந்த தெரு பக்கம் கூட என்னால் போக முடியல, அந்த வளசரவாக்கம் ஏரியா பக்கம் கூட என்னால் போக முடியல. ஆனால் அது என் என் பேரில் எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்த வீடு. ரொம்ப தொல்லைகள் கொடுத்துட்டு பிரச்சனைகள் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அது சம்மந்தமாக தான் பேசுகிறேன்.
இப்போ அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க மேடம்?
எனக்கு பாதுகாப்பும் தொல்லைகள் கொடுக்காமையும் எனக்கு கோர்ட்டு ஆர்டர் போட்டிருக்க அந்த நிவாரணமும் என்னோட வளசரவாக்கம் வீடும் நான் கேட்குறேன். நான் அவர்கிட்ட இருந்து நான்
சொல்லுங்க சொல்லுங்க. பசங்க யாராவது?
இல்லைங்க, குழந்தைங்க இல்லை. அதன் காரணமாக தான் நாங்கள் வந்து பிரிஞ்சது. அவர் வந்து குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகி எது அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும் அவங்க. குழந்தை வேணான்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க சொல்லியிருக்கணும், எனக்கு க குழந்தை பெற்றுக்க விருப்பம் இல்லை, அது உங்களுக்கு சம்மந்தமாக நான் அந்த சொல்லி தான் கல்யாணம் பண்ணியிருக்கணும். ஆனால் வரதட்சணைலாம் கேட்டாங்க, நிறைய நிறைய வரதட்சணை கேட்டாங்க. எங்கள் வீட்டை வச்சு வாங்கி தான் எங்கள் அப்பா கொடுத்தாரு. ஆனாலும் அவங்க வந்து குழந்தை வந்து முடியாதுன்ட்டாங்க, தெள்ள தெளிவாக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. தத்தெடுத்துக்கலான்னு சொன்னேன், அவங்க குடும்பத்தில் இருக்க குழந்தைங்களே கூட நான் தத்தெடுத்துக்கலான்னு சொன்னேன். அதுக்கு அவர் வந்து ஒத்துக்கலை. நிறையா அடி உதை அதை தான் எனக்கு கிடச்சிது.
அந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கூட தரமாட்டேன்றது எதனால மேடம்?
அவர் வந்து வெறும் எம்எல்ஏ தானா, அவர்கிட்ட பணமே இல்லையாம், அதனால் அவருக்கு வருமானம் இல்லையாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால தரமாட்டேங்கிறாங்க. அவர் வந்து இது மூணாவது தடவை எம்எல்ஏ. அவர்கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கும் போது நாங்கள் தான் சாப்பாட்டு காசு கொடுத்தோம், எங்கள் அப்பா தான் கொடுத்தாரு. என்னன்னா எனக்கு தெரியும் அந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் போட்டு பார்த்தா தெரியும், அவர் சொத்து விவரம்லாம் போட்டு பார்த்தா. இன்னைக்கு வந்து அவரே கையை விரிச்சு காட்டுறாரு, இயேசு மாதிரி ரெண்டா இரநூ நூறு எத்தனையோ ஏக்கர் இருக்குன்ட்டு அவரே வாக்கு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. சொத்துக்களை பற்றி நீங்கள் விசாரித்து பார்த்தாலே தெரியும், அவங்க அண்ணன் தம்பிங்க பேரில் எவ்வளோ இருக்குது எல்லாமே. ஆனால் அவர் வந்து பணம் தரமாட்டேன் அப்படின்றாரு, கொடுக்க முடியலன்றாரு. நியாயமாக கொடுக்க வேண்டியதை கொடுக்கலாம் இல்லையா? நான் வந்து இருபது வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துட்டேன். இதே நான் வெளியே இருந்து படிச்சிருந்தாலோ இல்லை வந்து வேற யாரையா திருமணம் பண்ணியிருந்தாலோ, இவர் க பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி வேற யாரையா பண்ணியிருந்தாலோ என் வாழ்க்கை நிம்மதியாக இருந்திருக்கும், நல்லபடியாக இருந்திருக்கும். என் வாழ்க்கையே போச்சு. அது ஒரு கோர்ட் ஆர்டர் நியாயமாக கொடுக்க வேண்டியது கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவர் வந்து மக்களுக்கு வந்து நியாயம் நீதி தமிழகத்துக்கு வாழ உரிமை கொடுப்பாராம். அதனால தான் அந்த கட்சி பேரு தமிழக வாழ் உரிமை கட்சியாம். ஆ எனக்கு வாழ மனைவியா கட்டிட்டு எனக்கு வாழ உரிமை கொடுக்க சொல்லுங்க.